பண்ணுவாங்க, 5 எண்ணெயில விளக்கு ஏற்றுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரு எண்ணெயில விளக்கு ஏற்றுவாங்க. ஆண்டவனால் உருவாக்கப்பட்ட எண்ணெய் மூணே மூணு, புரியுதா? தேங்காய் எண்ணெயில விளக்கு வைக்கக்கூடாது, நல்ல எண்ணெயிலையும் விளக்கு வைக்கக்கூடாது, புரியுதா? நீ விளக்கு வைக்கிற வேண்டிய எண்ணெய் மூணே மூணு எண்ணெய் தான். அந்த 3 எண்ணெயில நீ விளக்கு வச்சீங்கன்னா உங்க துன்பங்கள்லாம் விலகி விலகி நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்கு அதுக்கு சான்ஸ் இருக்கு. அந்த 3 எண்ணெயை யாரும் விளக்கு வைக்கிறதே கிடையாது, கிடையவே கிடையாது.
அந்த 3 எண்ணெய் என்ன சாமி?
புரியுதா? ஆமா ஆமா, கிடைக்கவே கிடையாது. அந்த 3 எண்ணெய் வந்து 3 பகவானுக்கு சொந்தமான எண்ணெய், புரியுதா? 3 பகவானுக்கு சொந்தமான எண்ணெய், புரியுதா? அந்த எண்ணெயில தான் நம்ம விளக்கு வைக்கணும். இந்த மாதிரி விளக்கு வச்சா உனக்கு ஒண்ணுமே கிடைக்காது, புரியுதா? எந்த திசையில வச்ச, எந்த திசையை நோக்கி வச்ச, எந்த திசையிலேருந்து நம்ம பார்ப்போம் அப்படின்னா கிடையாது. எல்லாரும் வைக்கிறாங்க, நாமளும் வச்சுக்குவோம். அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு கிடைச்சிப்போம்,
சாமி அந்த 3 எண்ணெய் என்ன?
புரியுதா?
அந்த 3 எண்ணெய் என்ன?
நீ எந்த கோயிலுக்கு போனாலும், தினந்தோறும் போனாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை போனாலும் சரி, இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை போனாலும் சரி, புரியுதா? கிழக்கு பார்த்து விளக்கு வை, புரியுதா?
அப்படி பார்த்து
ஆமா, கிழக்கு பார்த்து விளக்கு வை. கிழக்க தான் விளக்கு வைக்கணும். வடக்கையும் வைக்கலாம், மேற்கையும் வைக்கலாம், தெற்க வைக்கக்கூடாது, புரியுதா? தெற்க வச்சேன்னா வாழ்க்கை எல்லாமே தேஞ்சிக்கிட்டே போகும், புரியுதா? தேஞ்சிக்கிட்டே போகும். பெரும்பாலும் நீ விளக்கு வைக்கிறது கிழக்குத்தான் வைக்கணும், புரியுதா? என்ன வந்துக்கிட்டே இருக்கணும்னா வடக்க வை, மேலும் மேலும் உயரணும்னா மேற்க வை, புரியுதா? வாழ்க்கையில நம்ம எல்லாம் சந்தோஷமா இருக்கணும், குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், பிள்ளைகள்லாம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா கிழக்க வை. சந்தோஷத்துக்கு கிழக்க வைக்கணும், புரியுதா? ஆசைன்றது எல்லாத்துக்கும் உண்டு, புரியுதா? அந்த ஆசை தான் தீய சக்தி, புரியுதா? நம்ம பிறக்கும் போதே அந்த தீய சக்தி உன் கூடயே பிறக்கும், உன் கூடயே பிறக்காது, அது உனக்கு தெரியாது. அதுதான் ஆசை என்ற ஒரு தீய சக்தி. இது பெரும்பாலும் ஆசைப்படுறது பெண்கள் தான், புரியுதா? அவங்க தான் ரொம்ப நேரம் ஆசைப்படுவாங்க. நகை மேல ஆசை, தோடு மேல ஆசை, கழுத்து நிறையா போகணும். அதான் பணக்காரவங்க இந்த கழுத்து நிறையா பொண்டாட்டி போட்டா உனக்கு என்ன, உன் வீட்டுக்கார உனக்கு வயிறு நிறையா சாப்பாடு போட்டா அது பத்தாதா, உனக்கு கழுத்து நிறையா நகை வேணும்னா அது எங்க போவான், எங்க போவான்? அதுக்காக ஆசைன்றதை அடக்கணும்.
சாமி அந்த 3 எண்ணெய்.
ஆமா, ஆசைன்ற அடக்கணும்னா அதுக்கு சக்தி வேணும். இப்போ வந்து வினையெல்லாம் தீர்க்கும், வேதனையெல்லாம் குறைச்சி உன்னுடைய வினையெல்லாம் தீர்த்து வேதனையெல்லாம் குறைக்கிற மரம் வேப்ப மரம்.
வேப்ப மரம்.
ஆமா, புரியுதா? உன்னுடைய வேதனையை சொல்லி அந்த வேப்ப மரத்தை போய் அம்மா அப்படின்னு சொல்லி உன் வேதனையை சொல்லு, அந்த வேதனையெல்லாம் தீர்த்து வைக்கும் மரம் வேப்ப மரம். புரியுதா? வேப்ப மரம் ஒரு எண்ணெய், வேப்ப எண்ணெய். புரியுதா? இன்னொரு எண்ணெய் நெற்றிக்கண். சிவனுக்கு நெற்றிக்கண் உள்ள விதை கொண்ட எண்ணெய் விழுப்பெண்ணெய். விழுப்பெண்ணெய், விழுப்பம்.
விழுப்பெண்ணெய்.
அந்த விதையை பார்த்தியா? நெற்றிக்கண் மாதிரி இருக்கும். புரியுதா? அது வந்து விழுப்பெண்ணெய். இன்னொரு எண்ணெய் விளக்கெண்ணெய். ஆமா, ரெண்டு மரம் ஒரு தாவாரம். விளக்கெண்ணெய் கொண்ட மரம் வந்து தாவாரம். புரியுதா? கொட்டாமனுக்கு செடி பார்த்திருக்கியா? அது வந்து தாவாரம் அது. புரியுதா? தாவாரம். இந்த ரெண்டு எண்ணெய் வந்து மரம் மரம். இந்த மூணு எண்ணெயும் ஒன்னா கலந்து வீட்டுல விளக்கு வச்சுட்டு வா, அப்புறம் சொல்லு. மூணு எண்ணெயில தான் வைக்கணும்.
வேப்ப எண்ணெய்,
ஆமா, அஞ்சு எண்ணெயெல்லாம் வைக்கக்கூடாது.
வேப்பெண்ணெய்,
அஞ்சு எண்ணெய் நெஞ்செல்லாம் வைக்கக்கூடாது. மூணே மூணு எண்ணெய், வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், இழுப்பெண்ணெய், மூணு எண்ணெய்.
விழுப்பெண்ணெய்.
ஆமா, இந்த மூணு எண்ணெய் வந்து பிரமன், சிவன், விஷ்ணு, இந்த மூணு பேரும் அந்த மூணு எண்ணெயில தான் இருக்கிறாங்க. ஆமா, மூணு பேரும் இந்த மூணு எண்ணெயில தான் இருக்காங்க. அதனால இந்த மூணு எண்ணெயை ஒன்னா கலந்து டெய்லி டெய்லி நீ காலையில சாயங்காலம், காலையில சாயங்காலம் பகவானுக்கு படைச்சிட்டு வந்தீங்கன்னா உன்னுடைய வாழ்க்கை எல்லாம் புரியா போகும். புரியுதா? எங்க வச்சுட்டு வா, 9 நாளைக்கு டெய்லி வச்சுட்டு வா. என்னால பார்க்க.
வேப்ப எண்ணெய்.